அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Gowri Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை யாரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரியை பிடிக்குமா, இல்லை காலன் மந்திரவாதியை பிடிக்குமா, இல்லை நம்மளோட சத்யா டாக்டரை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை வேறு யாராச்சும் பிடிக்கும்னாலும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியல் இன்றைக்கி ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் கதையை கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. எதை சொல்கிறது எதை சொல்லக்கூடாதுன்றது எனக்கே கன்ஃபியூஸ்டாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ சுவாரஸ்யமாக இன்ட்ரெஸ்டிங்காக கதையை கொண்டு போயிட்டுருக்காங்க. யாரும் மறக்காமல் எபிசோடை வந்து கலைஞர் டிவியில் பார்க்காம இருந்துடாதீங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட குட்டி ரிவ்யூ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருங்க. நம்மளோட துர்கா ஏற்கனவே சரவண பெருமாளுக்கும் துர்காவுக்கும் பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு மார்க்கெட்டில். அதை கொண்டு போயிட்டு பாம்பு வெடித்து நம்மளோட இது முழுக்க போலீஸ் ஸ்டேஷன் முழுக்க எரிஞ்சிடுச்சு. இது ஒரு பக்கம் அப்படி இருந்தாலையும் கடைசியில் ஏற்கனவே நம்மளோட டிஎஸ்பி நந்தினிக்கு தெலுங்குக்காரி மூலியமாக வந்து ஃபோன் பண்ணி, அதாவது நம்மளோட துர்காவே ஃபோன் பண்ணி மிரட்டியிருக்கிறாங்க. முடிஞ்சால் சரவண பெருமாளோட உயிரை வந்து காப்பாற்றிக்கோங்க, துர்கா பற்றின ரகசியம் உங்களுக்கு மெசேஜாக வரும்னு சொல்லிட்டு நம்மளோட சரவண பெருமாளோட ஃபோன்லேருந்தே மெசேஜ் பண்ணியிருக்கிறாங்க போல். நம்மளோட டிஎஸ்பி நந்தினியும் வந்து சரவண பெருமாள் வேலை செய்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து இங்கே வந்து பாம்பு அடித்து மொத்த ஸ்டேஷனும் எரிஞ்சிடுச்சு. அதனால் வந்து நம்மளோட நந்தினி மேடம் கிட்ட என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, என்னை பற்றி சொல்லி வைங்க மேடம், இவருக்கு யா என்ன ஏதுன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டும் போயிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட ஆவுடையப்பன் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு ரொம்பவும் குழப்பத்திலே சுற்றிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு பிரேக்கிங் நியூஸாக வந்து போட்டிருந்தது இன்ஸ்பெக்டர் சரவண பெருமாளோட போலீஸ் ஸ்டேஷன் எரிஞ்சிருக்கிறத பற்றி. இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் நம்மளோட காலன் மந்திரவாதியை திடீர்னு நம்மளோட சீரியல் கூட திரும்பவும் கொண்டு வந்து நம்மளோட காலன் மந்திரவாதியை பற்றி அடுத்த குட்டி ரிவ்யூவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.